Good morning, Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரை. சில அசாதாரணமான அற்புதங்களை செய்வதற்கு தேவன் பவுலை பயன்படுத்தினார். பவுல் பயன்படுத்திய துணிகளையும் கைக்குட்டைகளையும் பலர் எடுத்து சென்றனர். இவற்றை மக்கள் நோயாளிகள் மீது வைத்தனர். அவர்கள் இதை செய்தபோது நோயாளிகள் குணமடைந்தார்கள். ஸோ இயேசு கிறிஸ்து பவுலை வச்சு நிறைய அசாதாரணமான அற்புதங்களை செய்ய வச்சார். ஏன்? ஏன்னா பவுல் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அப்போஸ்தலர், directly from Jesus Christ, direct commission from Jesus Christ. Jesus கிரைஸ்டாலே டைரக்டாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அப்போஸ்தலர். ஸோ எப்படி நமக்கு இது தெரிஞ்சதுன்னா, பவுலோடைய யூஸ் பண்ண ஐட்டம்ஸ், ஒரு கர்ச்சீஃபோ இல்லை ஒரு துணியோ வந்து நோயாளிகள் மீது வந்து தூக்கி வீசி போட்டாலே, அது அவங்க ஸ்கின்ல பட்டாலே வந்து நோய்கள் வந்து பறந்து போனது. ஏதோ ஒரு சினிமா படத்தில் நடக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பெரிய பெரிய அற்புதங்கள் பரிசுத்த ஆவியானவர் வந்து நடத்தி கொண்டார். இதுல இருந்தே இயேசு கிறிஸ்துவோட பெயரும் புகழும் மகிமையும் பயங்கரமா வேற லெவலுக்கு போயிட்டு இருந்துச்சு எல்லா ஊர்லேயுமே. ஸோ இந்த இன்சிடென்ட் நம்ம என்ன இந்த இந்த இன்னைக்கு உள்ள வீடியோ நம்ம என்ன இன்சிடென்ட்டை பற்றி பேச போறோம்னா, ஸ்கேவாவின் பிள்ளைகள். அதாவது ஸ்கேவா அப்படிங்கிறவர் வந்து ஒரு சீஃப் ப்ரீஸ்ட், ஒரு ப்ரீஸ்ட். அவருடைய 7 பசங்களை பற்றி நடந்த ஒரு இன்சிடென்ட். ஸோ சில யூதர்களும் சுற்றுப்பிரயாணம் செய்த மக்களை விட்டு அசுத்தாவிகள் நீங்கும்படியாக செய்தனர். ஸோ சில ஜிப்சிஸ், வேகபாண்ட் ஜூஸ் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது யூதர்கள், கிறிஸ்து மேலே நம்பிக்கை இல்லாத யூதர்கள். ஸோ அந்த சில யூதர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து அவங்க நிறைய வந்து மந்திரமும் சூனியத்துலேயும் இன்வால்வ் இருந்தாங்க சில யூதர்கள். இப்போ எப்படி வந்து இந்த கத்தோலிக் மக்கள் வந்து நம்ம உண்மையான கிறிஸ்துவத்துவத்தை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக மரியாள் சிலை, அந்த சிலை, மைக்கேல் சிலை அப்படின்னு சூசை சிலை அப்படின்னு என்னென்னமோ சிலையெல்லாம் வைக்கிறாங்க. அது மாதிரி வந்து அந்த காலத்தில் வந்து யூதர்களை கேவலப்படுத்துறதுக்காக வந்து என்னது இல்லை அதில் வச்சு ஒரு ப்ராஃபிட் அடிக்கிறதுக்காக வந்து மந்திரத்தையும் சூனியத்தையும் வந்து என்னது பழைய ஏற்பாடோட மிக்ஸ் பண்ணாங்க. ஒரு சில பெயர்களை வைத்து அசுத்தாவிகளை விரட்டணும், எக்ஸார்சிசம் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ரைட்டா? இதை அதாவது நீங்கள் வந்து எல்லா மதத்துலேயுமே வந்து இப்படி ஒரு கூட்டம் இருக்கும். அசுத்தாவியை விரட்டுறேன், பேயை விரட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேர், என்னென்னமோ மந்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணி விரட்டுறதுக்காக எல்லா மதத்துலையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி யூதர்களையும் என்னது இப்படி ஒரு கூட்டணி இருந்துச்சு. ஒரு சில பெயர்களை வைத்து அசுத்தாவிகளை விரட்டக்கூடிய ஒரு கரியரில் இருந்தாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று நமக்கு தெரிஞ்சது, பவுல் வந்ததுலேருந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் ஃபுல்லாக போயிடுச்சு. ஏன்னா பவுல் அந்த அளவுக்கு அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி ஓகே, ஸ்கேவாவின் 7 மகன்களும் இதை செய்தனர். இந்த பிஸ்னஸில் இருந்தாங்க ஸ்கேவாவின் 7 மகன்கள். ஸோ ஸ்கேவா ஒரு தலைமை ஆசாரியன், நான் சொன்னது போல சீஃப் பிரீஸ்ட். கர்த்தர் இயேசுவின் பெயரை பயன்படுத்தி மக்களிடமிருந்து அசுத்த ஆவிகளை வெளியேற்ற இந்த யூதர்கள் முயன்றனர். ஸோ இப்போ இந்த பவுலும் இந்த பவுலு கூட சேர்ந்தவங்கெல்லாம் வந்து இயேசுவின் நாமத்தில் அசுத்த ஆவிகளை விரட்டுறாங்க. நம்மளும் எப்படியாவது இந்த பிஸ்னஸ்குள்ளே நம்ம இறங்கணும், ஏன்னா பவுல் தான் இப்போ வந்து டாப்பில் இருக்கார் இந்த பிஸ்னஸில், அதுலேருந்து நமக்கு பிஸ்னஸே இல்லாமல் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஸ்கேவாவின் 7 மகன்கள் ஒரு பிளான் போட்டாங்க. அவர்கள் எல்லாரும் பவுல் பேசுகின்ற அதே இயேசுவினால் வெளியேறுமாறு நான் கட்டளையிடுகிறேன் அப்படின்னு ஒரு அசுத்தாவியை உள்ள மனுஷனை பார்த்து பேசுறாங்க. பவுல் பேசின அதே இயேசு கிறிஸ்து அதனடா அதே தாண்டா அப்படின்னு சொல்லி வந்து விரட்டு அப்படின்னு சொல்லி இயேசுவின் நாமத்தில் வெளியே போ அப்படின்னு சொல்லி ஸ்கேவாவின் 7 மகன்கள் முயன்றனர். ஆனால் ஒரு முறை ஒரு அசுத்தாவி இந்த யூதர்களை நோக்கி, எனக்கு இயேசுவை தெரியும், எனக்கு பவுலை பற்றி தெரியும், ஆனால் நீங்கள் யார் என்று கேட்டார். ஸோ அசுத்தாவிக்கு வந்து தெரியும், நீ உண்மையிலே கிறிஸ்துவுக்குள்ள இருக்கியா, இல்லை ஒரு போலி கிறிஸ்தவனா, இல்லை சும்மா கிறிஸ்துவோட பேரை யூஸ் பண்ணி அற்புதம் செய்ய பார்க்குறியா அப்படின்னு சொல்லி ஒரு அசுத்தாவிக்கு தெரியும். ஸோ அந்த அசுத்தாவி உள்ள மனுஷன் கிளீனாக சொல்கிறான் ஸ்கேவாவின் மகன்களை பார்த்து, எனக்கு இயேசுவை தெரியும், எனக்கு பவுலை பற்றி தெரியும், ஆனால் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டது. ஸோ மேலும் அந்த அசுத்தாவி பிடித்த மனிதன் இந்த மனிதர்கள் மீது தாவினான். அவர்கள் எல்லோரை காட்டிலும் அவன் மிகுந்த பலம் பொருந்தியவனாக இருந்தான். அவன் அவர்களை அடித்து அவர்களின் ஆடைகளை கிழித்து போட்டான். அந்த வீட்டிலிருந்து இந்த யூதர்கள் நிர்வாணமாக ஓடி போனார்கள். ஸோ இயேசு கிறிஸ்துவோட பெயரை சும்மா ஜாலிக்காக யூஸ் பண்ணி பணத்துக்காக யூஸ் பண்ணி ஒரு அசுத்தாவியை விரட்டணும் அப்படின்னு சொல்லி யோசிச்ச அந்த 7 மக்கள் அந்த கூட்டணி இருந்தாங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்ன பண்ணுச்சு அந்த அசுத்தாவி? அந்த அசுத்தாவி உள்ள மனிதன் வந்து போட்டு அந்த 7 பசங்களையும் சேர்த்து அடிச்சு விரட்டி ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அசுத்தாவி உள்ள மனுஷன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பான். அவனை ஏற்று நம்ம ஃபிசிக்கலாக எதுவுமே பண்ண முடியாது. நான் பார்த்துருக்கேன் நேரில். ஸோ அந்த காலத்தில் இந்த ஜூயிஷ் ட்ரெடிஷனில் நிர்வாணமாக நடக்கிறது வந்து it is very very ஒரு ஹியூமிலியேஷனான ஒரு விஷயம். நீங்கள் நினைக்கலாம், ஏன் நிர்வாணமாக போகிறது எவனால அதை இதாக தானடா, எந்த ட்ரெடிஷன்லேயும் அக்செப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையாடா அப்படின்னு நீங்கள் நினைப்ப. இல்லையே, ஆஃப்ரிக்கன் ட்ரெடிஷனில் அது அக்செப்டடு. எத்தனை ஆஃப்ரிக்கன் நேஷன்ஸில் வந்து நிர்வாணமாக நடக்கிறாங்க, அது வந்து ஒரு அக்செப்டாகவே ஆயிடுச்சு. இப்போ நம்ம நாட்டில் எவனாவது நிர்வாணமாக நடக்கிறான்னா நம்ம ஒரு சில பேர் நினைப்பாங்க, பாவம் கையில் காசு இல்லை போல அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் பேசுவாங்க. ஒரு சில பேர் என்ன பேசுவாங்க, ஓ ஒரே பைத்தியக்காரனாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லி வந்து பேசுவானுங்க. ஆனால் ஜூயிஷ் ட்ரெடிஷனில் நிர்வாணமாக நடக்கிறது அதை விட ஒரு அசிங்கம் கிடையவே கிடையாது. அதுவும் யாரு? சீஃப் பிரீஸ்ட், தலைமை ஆசாரியனோட 7 மகன்கள் இப்படி நிர்வாணமாக ஓட விட்டானுங்க ஸ்ட்ரீட்ல. ஏன்? ஏன்னா இயேசு கிறிஸ்துவோட பெயரை யூஸ் பண்ணி அவங்க வந்து லாபம் அடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணதுனால.
அசுத்தாவிகளுக்கு தெரியும் நீ உண்மையிலே கிறிஸ்துவுக்குள்ள இருக்கியா இல்லையாங்கிறது அசுத்தாவிகளுக்கே தெரியும். உண்மையான விசுவாசம் இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்தா, பரிசுத்த ஆவியானவருடைய சித்தம் இருந்தால் கட்டாயம் நம்மளால என்னது அசுத்தாவிகளை வெளியே விரட்ட முடியும் ஒரு மனுஷனை விட்டு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபாஸ்டிங் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜெபம் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி பரிசுத்த ஆவியானவரோட சித்தம் இருக்கணும். அந்த 3 ஃபேக்டும் இருக்கு, எஸ். ஆனால் உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னா கிறிஸ்துவோட பெயர் வச்சு நம்ம வந்து பாப்புலர் ஆகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. It is not possible. அடுத்து, எபேசுவின் எல்லா ஜனங்களும் யூதரும் கிரேக்கரும் இதனை அறிந்தனர். ஸோ எபேசு ஊர்லேயும் யூதர் ஊர்லேயும் எல்லாரும் வந்து இதை பற்றி கேள்விப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தலைமை ஆசாரியனோட 7 பசங்க வந்து இப்படி நிர்வாணமாக ஓட வச்சுட்டாங்க. அசுத்தாவிகளே வந்து என்னது அவங்களுக்கு பயப்பில்லை. அசுத்தாவிகள் பயப்படுற ஒரே பேர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இந்த உலகத்தில் biggest name is Jesus Christ, most powerful name is Jesus Christ. நாம் ஆராதிக்கிற ஒரே பெயர் வந்து இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஸோ தேவனிடம் மிகுந்த மரியாதை கொள்ள துவங்கினர். ஸோ இயேசு கிறிஸ்து வே தேவன், அவர் மேலே மிகுந்த ஒரு மரியாதை இங்கே எபேசி ஊரும் ஜுடேயா ஊர்லேயுமே பயங்கரமாக ஒரு பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது இந்த இன்சிடென்ட்னால. ஸோ இவனுங்க என்ன நினச்சானுங்க, பவுலை விட நம்ம எப்படியாவது பாப்புலர் ஆகணும், எப்படியாவது நம்ம ஃபேமஸ் ஆகணும், எப்படியாவது நம்ம இயேசு கிறிஸ்து பேரால் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 7 மகன்கள், ஸ்கேவாவின் 7 மகன்கள் வந்து என்னது பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என்ன பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆயிருச்சு. அவங்களுக்கு அவங்க பாப்புலாரிட்டி ஃபுல்லாக போச்சு, அவங்க வெக்கமா அவங்க மான ஃபுல்லாக போச்சு. ஆனால் அதே சமயத்தில் ஆப்போசிட்டாக ஜீசஸ் கிரைஸ்டோடைய நேம் மேக்னிஃபை ஆச்சு, இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இயேசு கிறிஸ்துவோட சம்மந்தமில்லாத ஒரு 7 மக்களின் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் பெயர் மேக்னிஃபை ஆச்சு, குளோரிஃபை ஆச்சு, புகழ் பெற்றது எபேசியு என்கிற ஊரில். ஸோ காட் எவ்வளோ வந்து கிரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? யார் மூலம்னாலும் ஒரு பாசிட்டிவ் விஷயம்னாலும் சரி, ஒரு நெகட்டிவ் விஷயம்னாலும் சரி, அது மூலமாக கூட அவர் பெயர் வந்து மகிமைப்படுத்துறதுக்கு அவர் வல்லமையாக இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த இன்சிடென்ட்ல இருந்து நமக்கு கிளீனாக புரியுது. கர்த்தராகிய இயேசுவின் பெயரை மக்கள் அதிகமாக மகிமைப்படுத்த ஆரம்பித்தார். கண்டிப்பா இந்த ஜீசஸ் என்கிறவர் ஸ்பெஷல். அவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சிலுவையில உயிரை கொடுத்து திரும்ப 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிட்டார். ஆனா இன்னும் அவரோட பரிசுத்த ஆவிக்கு இவ்வளோ பவர் இருக்கு பாத்தீங்களா? இவ்வளோ பவர் இருக்கு. அசுத்தாவிகளுக்கே என்னது ஒரு பயம் இருக்கு இயேசு கிறிஸ்துவின் பெயர் மேல. அண்ட் அசுத்தாவிகளே நம்மளால ஏமாத்தவும் முடியல கிறிஸ்து மேல உண்மையிலே ஒரு விசுவாசம் இல்லைன்னா.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் அபவுட் இந்த வந்து பிசாசு பற்றினா, பிசாசாலையும் சின்ன சின்ன அற்புதங்கள் செய்ய முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு கிறிஸ்டியனாக இருந்துட்டு போங்க. திடீர்னு வந்து நீங்கள் உங்களோட பழைய ஒரு மோசமான நபர், ஒரு மோசமான ஃப்ரெண்டு உங்கள் லைஃப்பில் இருந்தாங்க, முன்னாடி கர்த்தர் எடுத்து தூக்கி போட்டார். அவங்கள பற்றி நீங்கள் திடீர்னு யோசிக்கிறீங்க. நைட் 8 மணி, நைட் 10 மணி, 11 மணி, சும்மா ஜஸ்ட் ஒரு இன்சிடென்ட் நான் உங்களுக்கு அது வந்து அதை பற்றி யோசிச்சு டக்குன்னு அந்த மெமரி போயிடுச்சு. ஓகே, இம்மிடியேட்டாக அந்த பிசாசு மூலமாக என்னது அந்த நபரை வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதுக்கு அவர் வந்து அந்த குட்டி அற்புதம் பண்ணிடுவார். ஆனால் வித்தியாசம் என்ன பார்த்தீங்களா? பிசாசு வந்து அசிங்கமான அற்புதங்கள் செய்வாங்க, இயேசு கிறிஸ்து வந்து சுத்தமான பரிசுத்தமான அற்புதங்களை செய்வார். அதுதான் வித்தியாசம். ஸோ அதுதான் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய வரும். எந்த அற்புதம் வந்து இயேசு கிறிஸ்து பண்ணுறாரு, எந்த அற்புதம் வந்து பிசாசு பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது. அதுதான் ஃபேக்ட். விசுவாசிகளில் பலர் தாங்கள் செய்த பாவச் செயல்களை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள துவங்கினார்கள். ஸோ நிறைய விசுவாசிகள் எபேசிய ஊர்ல வந்து அப்படியே அழுகுறாங்க, நாங்கள் நிறைய தப்பு பண்ணிட்டோம், நாங்களும் நிறைய இந்த மந்திரம் ட்ரெடிஷன்ல இருந்துட்டோம், அந்த ஸ்கேவாவின் பசங்கள் மூலம் பசங்க மாதிரியே நாங்கள் உண்மையான ஜீவனுள்ள வார்த்தையை வந்து ஃபாலோ பண்ணாம எப்படி வந்து இப்போ மரியாளு, மைக்கிளு, சூசையு அவங்களுடைய சிலைகளை வந்து இப்போ வணங்குறாங்க பார்த்தீங்களா? கேட்டால் அது கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி என்னது, நாங்களும் இதே மாதிரி மந்திரமும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், பழைய ஏற்பாடையும் நாங்கள் வாசிச்சுக்கிட்டு இருந்தோம், ரெண்டுத்தையும் சேர்ந்து கலக்கி நாங்கள் வந்து தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள், நிறைய விசுவாசிகள் என்னது ஓப்பனாக கன்ஃபெஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பாவிகள், நாங்களும் இது போல ஸ்கேவாவின் மகன்கள் போல நாங்களும் இந்த தவறான பிஸ்னஸ்ல நாங்கள் இருந்தோம். இயேசுவின் நாமத்தை உண்மையிலே ஆராதனை செய்யாமல் நாங்கள் வந்து என்னது பிசாசின் நாமத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இந்த மந்திரம் பிஸ்னஸ், சூனியம் பிஸ்னஸ். எப்படி பார்த்தீங்களா? ஸோ இதான் ரெண்டாவது அற்புதம். ஸ்கேவாவின் மகன்கள் செய்த முட்டாள்தனத்தில் ரெண்டாவது அற்புதம் நடந்துருச்சு. நிறைய மக்களே வந்து என்னது கன்ஃபெஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பாவ மன்னிப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மனம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காட் can use any ஒன்ங்க அவர் கிங்டமுக்காக. நீ விசுவாசியாவே இல்லாம கூட இரு, உன்னை வச்சு தேவன் வந்து அவருடைய பேரை வந்து மகிமைப்படுத்துறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆனா உண்மையான விசுவாசிகளாகிய நாம் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும். சும்மா வந்து நாம் படுத்து தூங்க முடியாது. பவுல் வந்து தமஸ்கு ஊர்ல வந்து அப்பாடா நான் வந்து இயேசு கிறிஸ்துவ நேரில் கண்டுட்டேன், அதனால வந்து இப்போ எனக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணி 4 பசங்களை பெற்று இரவும் பகலும் அவங்களுக்காக வேலை பார்த்து வீட்டை சமாளித்து அப்படியே இப்போ நைட்டும் ஒரே தூக்கத்தில் அவர் ஓட்டலை, இயேசு கிறிஸ்துக்காக உழைச்சார். ஸோ அதே மாதிரி இப்போ நமக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன் அப்படிங்கிறது. அதனால அவருக்காக நம்ம கண்டிப்பாக உழைக்க வேண்டும்.
நம்ம சில விஷயங்கள் ஊழியத்தில் செய்கிறது வந்து சக்ஸஸாக இருக்கும், சில விஷயங்கள் ஃபெயிலியராக இருக்கும், சில விஷயங்கள் 50-50 இருக்கும். ஆனால் எல்லாமே தேவனுடைய மகிமைக்கு போய் சேரும். அது நமக்கு தெரியாது, அவ்வளோதான். எப்படி போய் அது அவருடைய பேர் மகிமை ஆச்சுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம பண்ணுற ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் கட்டாயம் கட்டாயம் இயேசு கிறிஸ்து அதை வந்து என்னது, அதையும் ஒரு சின்ன அற்புதமாக ஆக்குவார், அதையும் வந்து ஒரு டெஸ்டிமோனியா ஆக்குவார். நமக்கு தெரியாது, நமக்கு எல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம சாதா மனிதர்கள். அதனால பொறுமையா பொறுப்பா இயேசு கிறிஸ்து உடைய ராஜ்யத்திற்காக நம்ம வந்து வேலை பார்த்தா கண்டிப்பா அதோடைய பலன் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். எல்லார்கிட்ட போய் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு. நமக்கும் ஜீசஸ்க்கும் இடையில உள்ள கம்யூனிகேஷன்ல தெரியும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம அவருடைய சர்வெண்ட், நம்ம வந்து வேற யாருக்கோ சர்வெண்ட் கிடையாது, நம்ம ஜீசஸோடைய சர்வெண்ட். அவருக்கு தெரியும் நம்ம என்ன பண்றோம்னு. ஸோ அவருக்கு தெரியும் பரிசுத்த ஆவியானவர் மூலமா என்ன ஃபைன் டியூனிங் பண்ணணும், ஸோ நம்ம இன்னும் நம்மளுடைய மினிஸ்ட்ரி இன்னும் என்ஹான்ஸ் ஆகும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் என்ன பண்ணணுங்கிறது. யார்கிட்ட போய் நம்ம வந்து முட்டி சாக தேவையில்லை. So we all have to attempt for being a proper disciple for the kingdom of Christ. Attempt பண்ணணும் கண்டிப்பாக. அட்டெம்ப்ட் பண்ணாமல் ஒன்றுமே நடக்காது. சில விசுவாசிகள் மந்திரத்தை பயன்படுத்தினவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் மந்திர நூல்களை கொண்டு வந்து அவற்றை எல்லோருக்கும் முன்பாக எரித்தனர். எல்லாரும் நிறைய விசுவாசிகள் எபேசு ஊர்ல என்னது இந்த மந்திர நூல், text book, magic text book வந்து வச்சிருந்தாங்க. எல்லாரும் வந்து ரோட்ல தூக்கி போட்டு என்னது ஃபயர் வச்சு எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புத்தகங்கள் சுமார் 50,000 வெள்ளிக்காசுகள் மதிப்புடையவனாக இருந்தன. ஸோ அந்த காலத்துல இந்த மாதிரி மேஜிக் டெக்ஸ்ட் புக்ஸ் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்தது. ஏன்னா அதெல்லாம் ஒரு பிஸ்னஸாக இருந்துச்சு. அதனால தான் இவங்களுக்குலாம் வந்து பவுல் மேலே பயங்கர கோவம். ஏன்னா பவுல் வந்து ஃப்ரீயாக அற்புதங்கள் செய்கிறாரு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சது இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தினால. ஸோ அதனால நம்மளும் வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்ம வந்து இது பண்ணும்போது, அற்புதங்கள் செய்யும் போது நம்ம காசு வாங்கக்கூடாது. காசு கண்டிப்பாக நம்ம வாங்கக்கூடாது. இப்போ ஒரு வேளை ஒரு எவாஞ்சலிஸ்ட் ஏதாவது ஒரு வீட்டில் போய் ஜெபம் பண்ணுறாரு, ஒரு அற்புதம் நடக்குது, சரி எவாஞ்சலிஸ்ட்டுக்கு வந்து அந்த சரியா ப்ராப்பர் க்ளோதிங் இல்லை, ப்ராப்பர் ட்ராவலிங்க்கு எக்ஸ்பென்ஸ் இல்லைன்னா அது காசு கொடுக்குறது அது வேற, அது கொடுக்காதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அற்புதம் நான் செஞ்சிட்டேன் அதனால எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸில் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஜீசஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு, அவர் மேலே விசுவாசம் இருந்தனால. நம்ம ஜீசஸ் காசு கொடுத்தோமா? இல்லை. அதனால பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நம்ம அற்புதங்கள் செஞ்சால் அதுக்கு நம்ம காசு வாங்கக்கூடாது, it is free. ஆனால் இந்த ஜூயிஷ் மேஜிக் டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாமே அவங்க பயங்கர ஒரு பிஸ்னஸுக்கு வித்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ 50,000 ஒர்த்து வெள்ளி காசுகளுடைய மேஜிக் டெக்ஸ்ட் புக்ஸை வந்து எல்லாரும் ரோட்டில் தூக்கி போட்டு கெரோசின் போட்டு எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு பார்த்தீங்களா? ஸ்கேவாவின் 7 பசங்க ஒரு முட்டாள்தனமான ஒரு இன்சிடென்ட் பண்ணதுனால.
அவங்களோட அவமானத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவோட பெயரும் போல பயங்கர புகழ் வந்துருச்சு பாத்தீங்களா? மகிமையும் பயங்கரமா வந்துருச்சு பாத்தீங்களா அந்த எபேசு ஊர்ல. அமேசிங் இன்சிடென்ட்ஸ் இதெல்லாம். இவ்வாறே கர்த்தரின் வார்த்தை மிக்க வல்லமை வாய்ந்த வகையில் அதிகமான மக்களை பாதிக்க ஆரம்பிச்சது. மிக அதிக எண்ணிக்கையில் மக்கள் விசுவாசம் வைத்தனர். இன்னும் நிறைய மக்கள் என்னது விசுவாசம்குள்ள வந்தனர். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஸ்கேவா அப்படிங்கிறத இந்த தலைமை ஆசாரியர் பயங்கர ஃபேமஸ் ஆனவராக இருந்திருக்காருங்கிறது தெரியுது. ஏன்னா அவரோட 7 பசங்களுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் ஃபுல்லாக ரட்சிக்கப்பட்டுருச்சு. ஸ்கேவா பயங்கர அந்த காலத்துல ஒரு பெரிய ஆளாக இருந்திருப்பாருங்கிறது நமக்கு தெரியுது. பட் எனிவே, எவன் என்ன ஃபேமஸோ இல்லையோ, இருக்கலே என்னது பவர்ஃபுல் நேம் ஜீசஸ் கிரைஸ்ட் மட்டுமே. ஆமேன்.